ஹலோ உறவுகளே, உங்கள் தமிழரசி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ ஒன்று ஒன்று சொல்ல போகிறேம்மா. எங்கள் தெருவில் ஒரு பாட்டியம்மா, 98 வயசுமா. அவங்க வந்து நேத்தி இறந்துட்டாங்க. நேத்தினா என்னைக்குன்னா புதன்கிழமை மதியானமாக இறந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு பையன்தான் இப்போ அங்கே இங்கே இருக்கிறார், சென்னையில் இருக்கிறாரு. பாக்கி பேர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவங்க 98 வயசு எப்படி அழகாக வாழ்ந்திருப்பாங்க, எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பாங்கன்னு நம்ம யோசித்து பார்க்கணும். ஆனால் ஒவ்வொரு உறவுக்கும் அவங்க ஒரு பண்டிகை இப்போ வர்றப்பெல்லாம் குழந்தைகள்லாம் வந்துச்சுன்னா, அவங்க பேர பசங்களாம் வந்துச்சுன்னா அவ்வளோ சந்தோஷமாக அவங்க எங்கள் கண் எதுக்கே அவங்க அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த பேர பசங்களோட. பேர பசங்க எல்லாமே பெரிய பெரிய லெவலில் இருக்கிறாங்க. வந்து அந்த லீவு எப்போ வரும், குழந்தைகளோட எப்போ இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரொம்ப ஏக்கத்தில் இருப்பாங்க. அந்த குழந்தையெல்லாம் வந்த பிறகு அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. லீவு முடிஞ்சு போகக்குள்ள அழுவாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்தது. இப்போ வந்து அந்த அம்மா வந்து நேற்று இறந்துட்டாங்க. நேற்று இறந்ததுன்னா என்ன தெருவுக்குள்ளே ஆம்புலன்ஸ் வருதேன்னு சொல்லிட்டு ஓடி போய் பார்த்தேன். ஆனால் ஆம்புலன்ஸில் வந்தவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி டாக்டரை வச்சு டெத்துக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அவங்க வந்து நம்மளை வந்து பார்த்தாங்க. நம்ம பையன் இப்போ வீட்டில் இல்லை, ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அதனால ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க நாங்கள் சொல்லிட்டோம். அது என்ன கொடுமைன்னா, அந்த பாட்டி இறந்து, அந்த அம்மா இறந்து புதன்கிழமை இறந்தாங்க. வியாழன் வெள்ளி சனிக்கிழமை தான் எடுக்க போகிறாங்க. ஏன் அந்த எடுக்க போகிறாங்கன்னா, அந்த பையனும் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அந்த வெளிநாட்டில் இருக்கிற உறவு வர்ற வரைக்கும் அவங்கள வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து உயிரோடு இருக்கக்குள்ள எப்படி ஏக்கத்தோடு அந்த பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ, அதேமாரி அவங்க இறந்த பிறகும் அந்த உடல், உயிர் இல்லாத உடல் ஏக்கத்தோடு அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதுதான் கொடுமை. சனிக்கிழமை தான் அவங்கள எடுக்க போகிறாங்க. அந்த வீட்டில் வந்து எந்த விதமான இறந்து போனதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை. நான் என்னான்னு கேட்டதுக்கு அதான் சொல்கிறாங்க, எல்லாரும் வந்த பிறகு தான் அழுவோம், எல்லாரும் வந்த பிறகு தான் எல்லா சடங்கும் செய்வோன்னு. காலம் எப்படி இருக்குது, உறவுகள் எப்படி இருக்குது. தயவு செஞ்சு வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் உங்கள் அம்மாவெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்கம்மா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதேமாரி ஒரு தாய்க்கு எந்த கொடுமையும் வரக்கூடாது. ஏன்னா வந்து உயிரோடு இருக்கக்குள்ள பையனுக்காக ஏங்கின காலம் போய், இப்போ இறந்த பிறகு அந்த உடல் வந்து பையனுக்காக ஏங்கிக்கிட்டு காத்துக்கிட்டு கிடக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் செல்லங்களே.